Kuyilukku koo koo கூவிட சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, நதி நடந்து நடை பழகி கடலுடன் கலந்தது இந்நேரம். கடந்ததெல்லாம் மறந்துவிட்டு அலைக்கடல் இசையினில் விளையாடும். நீரை பிரிந்தாலும் வேறாகி போகாது. இன்பம் கரை மீற இனி என்றும் குறையாது. Kuyilukku koo கூ கூவிட சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா. நிலவு வளரும் மலர்ந்து தளரும் அன்பில் ஏது தேய்பிறை, அன்புக்கொரு எல்லை இல்லை கண்ணம்மா. மலர்கள் உதிர கிளையில் கொதிக்கும் குருவிக்கென்றும் விடுமுறை, கொள்ளை இன்பம் நட்பில் உண்டு கண்ணம்மா. வானில் திரண்ட மேகத்தின் மின்னல் வானை கிழிக்காது. எங்கள் இடையில் யார் வந்த போதும் நெஞ்சம் பிரியாது. துயர் போனது நேற்றோடு, இனி என்றும் ஆனந்தம் கொண்டாடு. Kuyilukku koo கூ கூவிட சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, நதி நடந்து நடை பழகி கடலுடன் கலந்தது இந்நேரம். கடந்ததெல்லாம் மறந்துவிட்டு அலைக்கடல் இசையினில் விளையாடும். நீரை பிரிந்தாலும் வேறாகி போகாது. இன்பம் கரை மீற இனி என்றும் குறையாது. Kuyilukku koo கூ கூவிட சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா. இதய வயலில் குளிர்ந்த காற்று இனிக்க இனிக்க வீசுதே, விண்ணை தொட ரெக்கை கொடு குயிலே. இரவு முழுதும் சிமிட்டும் விண்மீன் சிரிப்பு கதைகள் பேசுதே, பக்கம் வந்து என்னை தொடு முகிலே. ஜென்மம் நூறு என்றான போதும் சேர்ந்து பிறப்போமே, தலையில் வானம் விழுகின்ற போதும் துயரம் மறப்போமே. துயர் போனது நேற்றோடு, இனி என்றும் ஆனந்தம் கொண்டாடு. Kuyilukku koo கூ கூவிட சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, நதி நடந்து நடை பழகி கடலுடன் கலந்தது இந்நேரம். கடந்ததெல்லாம் மறந்துவிட்டு அலைக்கடல் இசையினில் விளையாடும். நீரை பிரிந்தாலும் வேறாகி போகாது. இன்பம் கரை மீற இனி என்றும் குறையாது. Kuyilukku koo koo கூவிட சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா, மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லிக் கொடுப்போம். அட ஆமா.